கருணை பொங்கும் உருவே கற்பகத்தருவே, காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே. சந்திரனின் கொழுமை ஒத்த சந்திரசேகர திருவே, இந்திராதி தேவர்களும் இணையுமக்கில்லையே, காத்து என்றும் அருள வேண்டும் கருணைக் கடலே, காஞ்சியின் கருணைக் கடலே. ஏ.
பெருமுக்கல் கிராமத்திலே ஒரு காஞ்சி பீடாதிபதி 66வது பட்ட பீடாதிபதி தங்கியிருக்கும் பொழுது பெரியவருடைய குடும்பத்தவர்கள் வந்து தரிசனம் செய்கிறார்கள். அதிலே நம்முடைய பெரியவர் சுவாமிநாதன் என்கின்ற அவருடைய பிள்ளையாக வந்து தரிசனம் செய்த நிலையிலே தன்னை மறந்து அங்கே நின்று கொண்டிருக்கிறார். அதற்கு பிறகு அவர்கள் வீடு திரும்பி விடுகிறார்கள். ஆனால் வீடு திரும்பிவிட்ட நிலையிலே பெரியவருடைய மனத்திலே தான் தரிசனம் செய்த குருநாதருடைய முகம்தான் நிழலாடுகிறது. அவர் மனக்கண்ணில் தோன்றி வா வா என்று அழைப்பது போல் ஒரு பிரமை. பெரியவர் என்ன பண்ணார் தெரியுமா? பாடம் படித்துக் கொண்டிருந்தவர் படித்துக் கொண்டிருந்த பாடத்தை அப்படியே மூடி வைத்துவிட்டு அப்படியே வெளியே வரார். அவரையும் அறியாமல் அவருடைய கால்கள் விழுப்புரத்திலே இருந்து அந்த கிராமம் இருக்கிறதே, பெருமுக்கல் கிராமம் நோக்கி நடக்கிறது. வெகு தூரம். இன்றைக்கு போல அன்றைக்கு போக்குவரத்து வசதியோ வாகன வசதிகளோ கிடையாது. பெரும்பாலும் எங்கே போவதாக இருந்தாலும் நடந்தேதான் செல்ல வேண்டும். இன்றைக்கு இருப்பதைப் போல சாலை வசதிகளும் கிடையாது. கல்லும் முள்ளுமான பாதை. இந்த கல்லும் முள்ளுமான பாதையிலே பெற்றோர்கள் அழைத்து சென்றதை வைத்துக்கொண்டே இவரும் அதை ஞாபகத்தில் வைத்துக்கொண்டு அந்த கிராமத்திற்கு சென்று மடத்திற்குள்ளேயும் சென்று பீடாதிபதி முன்னாலே அவர் பூஜை செய்து கொண்டிருக்கும் பொழுது அங்கே சென்று நின்று அவர் பூஜை செய்கின்ற அழகை அப்படியே பார்த்தபடியே இருக்கிறார். அந்த பீடாதிபதிக்கும் பெரியவரை முன்பு பார்க்கும் பொழுதே லேசாக ஒரு பொறி தட்டி இருந்தது. இப்பொழுது அவர் திரும்பி வந்து நிற்பதை பார்க்கும் பொழுது அவருக்குள்ளே ஒரு சின்ன புன்னகை, எதிர்பார்த்ததுதான் என்பது போல் ஒரு புன்னகை என்று அதை சொல்லலாம். அந்த பீடாதிபதி சுவாமிநாதனை தன் அருகே அழைக்கிறார். அருகே அழைத்து மெல்ல கேட்கிறார், நீ மட்டுமா வந்த என்று கேட்கும் பொழுது அவர் ஆமாம் என்று தலையசைக்கிறார். அடுத்த கேள்விதான் அற்புதமான கேள்வி, ஆன்மீக உலகம் வியக்கின்ற கேள்வி, நம்மை எல்லாம் சிந்திக்க வைக்கின்ற கேள்வி. சொல்லிட்டு வந்தையா வீட்டில், இல்ல சொல்லாம வந்தையா என்று கேட்கிறார். சுவாமிநாதன் அந்த இடத்திலே சொல்லுகிறான், சொல்லாமல் வந்தேன். சொல்லாமல் வந்தேன் என்கின்ற அந்த சொல்லுக்கான பொருள் நமக்கெல்லாம் தெரியும். இப்பொழுது நாம் எங்காவது போனோம், திரும்பி வந்துருவோம் அப்படிங்கிற நிலையில சொல்லிவிட்டு செல்வோம். இனி நாம் திரும்ப போவதில்லை, நம் வாழ்க்கை வேறு, வழக்கமான ஒரு வாழ்க்கையை நாம் வாழப்போவதில்லை எனும் பொழுது நாம் சொல்லிவிட்டு போக மாட்டோம். இங்கேயும் சொல்லாமல் தான் வந்தேன் என்று சுவாமிநாதன் சொன்ன பொழுதே பெரியவருக்கு தெரிந்துவிட்டது, காஞ்சி மடத்திற்கு அடுத்த மடாதிபதி கிடைத்து விட்டார். ஏனென்று சொன்னால், புதிதாக பொறுப்பேற்றுக் கொண்டிருந்த மடாதிபதி சொல்ப நாட்களிலேயே முக்தி அடைந்து விட்டார். இப்பொழுது அந்த இடத்திற்கு ஒரு புதியவரை நியமனம் செய்து நிர்வாகம் செய்ய வேண்டிய ஒரு கடமை மடத்திற்கு இருக்கிறது. ஆகையினால ஒரு தேடல் இருக்கிறது. அந்த தேடலுக்கு அவசியம் இல்லை, நான் இருக்கிறேன் என்பது போல சுவாமிநாதன் அவருக்கு காட்சி தரவும் அந்த பீடாதிபதி முடிவு செய்து விட்டார். அடுத்த மடாதிபதி இவன் தான். அதற்கேற்ப அடுத்தடுத்து காட்சிகள் அரங்கேறத் தொடங்குகின்றன. எப்படி தெரியுமா? அவர் பெரியவருடைய தந்தையான சுப்பிரமணிய சாஸ்திரிகளையும் தாயான மகாலட்சுமி அம்மாளையும் அழைத்து வரச் சொல்லுகிறார். மடத்திலே இருந்து சென்று அவரை சந்தித்து மடாதிபதி அழைக்கிறார் என்று சொன்ன உடனே அவரிடம் ஒரு பரபரப்பு. இப்பொழுதுதானே போய் தரிசனம் செய்துவிட்டு வந்தோம், உடனே அழைக்கிறாரே, சரி குருநாதரிடமிருந்து அழைப்பு, எவ்வளவு வேலை இருந்தாலும் போட்டுவிட்டு உடனே போய்விட வேண்டும் என்று புறப்படுகிறார். புறப்பட்டு சென்று குருவை தரிசனம் செய்யும் பொழுது அவரும் சொல்லுகிறார், நான் இப்பொழுது உன்னை ஒரு காரணமாகத்தான் அழைத்து வர சொல்லியிருந்தேன்.
நீ மிகுந்த சிஷ்ய பாவனை கொண்ட ஒரு நல்ல சீடன், இந்த மடத்தின்பால் பேரன்பும் பற்றும் உடையவன், நல்ல வைதீக உணர்வும் பக்தியும் உள்ள ஒருவன். உன்னாலே இந்த மடத்திற்கு ஒரு காரியம் ஆக வேண்டியிருக்கிறது, செய்வாயா என்று கேட்கிறார். அப்படி ஒரு காரியம் செய்வதற்கு எனக்கு வாய்ப்பு கிடைப்பதை விடவா எனக்கு ஒரு பெரிய புண்ணியம் இருக்க முடியும்? அப்படி எது இருந்தாலும் நான் செய்வதற்கு தயாராக இருக்கிறேன் என்று சுப்பிரமணிய சாஸ்திரிகளும் பீடாதிபதியிடம் சொல்லுகிறார். அதற்கு பிறகுதான் அவர் சொன்னார், உனக்கு 6 பிள்ளைகள், அவைகளிலே ஒரு பிள்ளையான சுவாமிநாதனை நீ மடத்திற்கு கொடுக்க வேண்டும், கொடுப்பாயா என்று கேட்கிறார். இந்த கேள்வியை சுப்பிரமணிய சாஸ்திரிகள் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. ஏன்னா நான் முன்பே சொன்னது போல அவருடைய மனதிற்குள்ளே நன்றாக படிக்கின்ற தன்னுடைய பிள்ளை ஒரு வழக்கறிஞன் அல்லது ஒரு மிகப்பெரிய பொறியாளன் அல்லது மருத்துவன், அப்படிப்பட்டவனை சந்நியாசத்திற்கு கேட்கிறார். கேட்டவுடன் தூக்கி கொடுத்து விட மனசு வருமா? அதே சமயம் கேட்பது குருநாதர், அவரிடம் அதெல்லாம் முடியாது என்றும் சொல்ல முடியாது. ஆனாலும் அந்த மடாதிபதியான 66வது பட்டத்து மடாதிபதி இருக்கிறாரே, அவர் சுப்பிரமணிய சாஸ்திரிகளுக்கு அவகாசம் தருகிறார். எப்படி தெரியுமா? ஒன்றும் அவசரம் இல்லை, அகத்திற்கு போய் உன் மனையாளிடமும் மற்றவர்களிடமும் கலந்து கொண்டு அதற்கு பிறகு முடிவை சொல். எதற்கும் சுவாமிநாதனுடைய ஜாதகத்தையும் நீ பரீட்சை செய்து பார்த்துவிடு என்கிறார். சரி என்று திரும்பி வருகிறார். வீட்டிற்குள்ளே நுழைந்தவுடன் அவருடைய மனைவியும் நம்முடைய பெரியவரினுடைய தாயுமான மகாலட்சுமி அம்மாள் கேட்கிறார், போயிருந்தீர்களே, என்ன ஆயிற்று, எதற்காக அழைத்தார் என்று கேட்கும் பொழுது நடந்ததை அப்படியே சொல்லுகிறார். அதை கேட்ட மாத்திரத்தில் அப்படியே அந்த தாயினுடைய உள்ளம் ஒரு பக்கம் தவிக்கிறது, இன்னொரு பக்கம் என்ன சொல்றதுன்னு தெரியல, அப்படியே ஒரு மாதிரி ஆகிறார். இறுதியாக சொல்லுகிறார், ஜாதகத்தையும் ஒரு பார்வை பார்த்து விட சொல்லியிருக்கிறார். ஜாதகத்தையும் பார்த்து விடுவோம். ஜாதகம் பார்ப்பதில் தலை சிறந்த நம்முடைய குடும்ப நண்பர், அவரையே நான் வர சொல்லி இருக்கிறேன்.
அவர் வந்த பிறகு தெரிந்துவிடப் போகிறது என்று சொல்லுகிறார். அதே போல இவர்களுடைய குடும்ப நண்பர் அதே சமயம் ஜோதிடம் பார்ப்பதிலே ரொம்ப தலை சிறந்தவர். ஜோதிடம் பார்ப்பதற்கென்று எந்த விதமான சம்பாத்தியமும் வைத்துக் கொள்ளாமல் ஜோதிடம் பார்ப்பதை ஒரு தெய்வீக கடமை போல கருதி செய்கின்றவர். அப்படிப்பட்டவர் வந்துவிட்டார். அவருடைய கைகளிலே பெரியவருடைய ஜோதிட ஜாதக பக்கம் இருக்கிறது, அதை எடுத்து கொடுக்கிறார்கள். அவரும் எடுத்து விரிக்கிறார். விரித்தவருடைய முகத்திலே இன்ப அதிர்ச்சி. அதற்கு பிறகு அவர் என்ன சொன்னார், என்ன ஆனது, தொடர்ந்து சிந்திப்போம்.